ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து எயித்து பயாலஜி தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதில் நுண்ணுயிர்கள் பாடம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா? ஸோ அதில் நம்ம தனித்தனி டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது மூலம் நம்ம சேனல் புதுசாக வருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம லேபர்ஸ் அண்ட் ஃபாரஸ்ட்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ கூடவே டிஎன்பிஎஸ்சிக்கு நிறைய வீடியோஸ் போட போகிறோம். ஓகேங்களா? சரி கேஸ், அடுத்து நம்ம வீடியோ போயிட்டுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கடையில் நம்ம நிறைய கொஸ்டின் சொல்லுவோம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கமெண்ட்டில் வந்து சொல்லுவீங்க. ஓகேங்களா? ஸோ அனிமல் லாஸ்ட் வீடியோவான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறப்பை ஏற்படுத்தக்கூடிய பிளாஸ்மோடியம் வகையை தான் கேட்டிருப்பேன். பிளாஸ்மோடியம் பால்சிபாரம் அப்படின்றது தான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா? சரி கேஸ், இப்போ இதே போல் இந்த வீடியோவில் ஒரு கொஸ்டின் வரும், அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ், பாக்டீரியா இதை பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதனால் அதனோட தொடர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா எதுங்க, நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் நம்ம நுண்ணுயிர்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். அந்த நுண்ணுயிர்கள் வந்து எங்கெங்கே பயன்படுது, எப்படிலாம் பயன்படுது அப்படின்றத பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். மருத்துவம், விவசாயம், தொழிற்சாலை போன்ற பல்வேறு துறைகளில் நுண்ணுயிர்களில் பயன் நுண்ணுயிர்கள் பயன்படுகின்றன. அவற்றுள் சில கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. பாருங்க, நீங்கள் மருத்துவம் எடுத்து பார்த்தாலும் சரி, விவசாயம் எடுத்து பார்த்தாலும் சரி, தொழிற்சாலை, அந்த மாதிரி எந்த எடுத்து பார்த்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே எது பயன்படுதான், இந்த நுண்ணுயிர்களோட பயன்கள் வந்து காணப்படுது. அதில் சிலது கீழே கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிறது மருத்துவம். மருத்துவத்தில் எப்படி பயன்படுது? நாம் நுண்ணுயிர்களிலிருந்து எதிர் உயிர்கொல்லிகள், அதாவது ஆன்டிபயாட்டிக் மற்றும் தடுப்பூசிகளை பெறுகிறோம். பாருங்க, ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நுண்ணுயிரிலிருந்து அதுக்கு தேவையான ஆன்டிபயாட்டிக், ஸோ அந்த நோய் எதிர்க்கிற ஆன்டிபயாட்டிக் வந்து நம்ம நுண்ணுயிர்லேருந்தே எடுத்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், பயன்படுத்திட்டு இருக்கோம். அதை நம்ம வேக்சின் மூலமாகவோ அல்லது சொட்டு மருந்து மூலமாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கொடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்போ மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கிய ஒரு பயனுள்ளதாக வந்து இருக்குது. அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது எதிர் உயிர்கொல்லிகள், அதாவது ஆன்டிபயாட்டிக். ஓகேங்களா? அதாவது உயிர்கொல்லிகளை எதிர்த்து போராடக்கூடிய அந்த இதுதான் என்னன்னு சொல்கிறாங்க, ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்டி என்ற வார்த்தை எதிராக என்று பொருள்படுகிறது. ஓகேங்களா? அப்போ ஆன்டி அப்படின்றதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிராக. அப்போ அந்த நோய்க்கு எதிராக செயல்படக்கூடியது அப்படின்றதுனால தான் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? எந்த நோய்க்கு நம்ம அந்த மருந்து கொடுக்குறோமோ அந்த நோய்க்கு என்னவா செயல்பட போகுதுங்க, எதிராக இது செயல்பட போகுது. அதனால தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த நோய்க்கு எதிராக செயல்படுறதுனால. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்க. எதிரி உயிர்கொல்லிகள் என்பவை பிற உயிரினங்களுக்கு நச்சாக உள்ள உயிரினங்களால் உருவாக்கப்படும் பொருட்களாகும். பாருங்க, எதிரி உயிர்கொல்லினா என்ன, மற்ற உயிரினங்களுக்கு நச்சா இருக்கிற அந்த உயிரினத்திலிருந்தே உருவாக்கப்படுற ஒரு பொருள் தான் இந்த ஆன்டிபயாட்டிக், அதாவது எதிர் உயிர்கொல்லி. அப்ப நச்சாக்கிற அந்த உயிரிலேருந்தே நம்ம என்ன பண்றோம், அதுக்கு எதிரான ஒரு பொருளை வந்து நம்ம உருவாக்குறோம். அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு நம்ம சொல்றோம். முதன் முதலில் எதிர் உயிர்கொல்லி மருந்தான பெனிசிலின் ரொம்ப முக்கியங்க, மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பெனிசிலின் அப்படின்றது சார் அலெக்சாண்டர் ஃபிளெமிங் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கண்டறியப்பட்டது. ஸோ இந்த பாடத்தோட தொடக்கத்தில் நான் சொல்லியிருப்பேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நம்ம பெனிசிலின் யார் கண்டுபிடிச்சிருப்பாரு? நம்ம அலெக்சாண்டர் ஃபிளெமிங் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ இயர் ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி இயர் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இவரோட நேம் கேட்டிருக்காங்க, பெனிசிலின் என்ற மருந்தை கண்டறிந்தவர் கேட்டிருக்காங்க. அடுத்து மருந்துகளின் ராணின்றதை அடிக்கடி கேட்டிருக்காங்க. இந்த மூணுமே ரொம்ப முக்கியங்க. ஸோ அப்போ அலெக்சாண்டர் ஃபிளெமிங் அப்படின்றவர் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் தான் என்ன கண்டுபிடிக்கிறாரு? பெனிசிலின் அப்படின்ற மருந்தை வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ இதான் மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இது கண்டுபிடிச்சது ஒரு சூப்பராக இருக்குங்க. ஸோ இவர் என்ன பண்ணுவாராம், அந்த பெனிசிலின்ற அந்த தாவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அவரோட லேபில் வச்சிருப்பாரு. அந்த லேபில் வச்சுட்டு இவர் என்ன பண்ணுவாருன்னா, பிரெட்டு வந்து இவர் சாப்பிட்றதுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த பிரெட்டை வந்து சாப்பிட்டு மீதி பிரெட்டை அப்படியே அந்த பிளான்ட்டுக்கு பக்கத்தில் வச்சுட்டு இவர் வெளியே போயிடுவாருங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்டில் ஒரு பகுதி என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சை அடைஞ்சிருக்கும், இன்னொரு பகுதியில் பூஞ்சை அடியாமல் இருக்கும். என்னடா அது, ஒரு பிரெட்டில் ஃபுல்லாக தான் வந்து ஃபங்கைஸ் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கணும், இதில் ஒரு பக்கம் இருக்குது ஒரு பக்கம் இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, மறுபடியும் ஒரு பிரெட் எடுத்து என்ன பண்ணுறாரு, அந்த பிளான்ட்டுக்கு பக்கத்தில் ஒன்று கொஞ்சம் தூரமாக ஒன்று வச்சு பார்க்குறாரு. தூரமாக இருக்கிறதுல ஃபங்கைஸ் அஃபெக்ட் ஆயிருந்துச்சு. பெனிசிலின் தாவரத்துக்கு அந்த தாவரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறத வந்து பூஞ்சை வந்து அட்டாக் ஆகலை. அப்போ இவருக்கு ஐடியா தோணுது, அப்போது இந்த தாவரத்தில் ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அது வந்து ஃபங்கை அட்டாக்கை வந்து தடுக்குது அப்படின்றத என்ன பண்ணுறாரு கண்டுபிடிக்கிறாரு. அதிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த பெனிசிலின் அப்படின்ற மருந்து நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில். ஓகேங்களா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். எதிரி உயிர்கொல்லியான இந்த பெனிசிலின் பெனிசிலியம் கிரைசோஜீனம் என்ற பூஞ்சையிலிருந்து பெறப்பட்டது. ஸோ ரொம்ப முக்கியங்க, அதை நோட் பண்ணிங்க. எந்த தாவரத்திலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. பென்சிலம் கிரைசோஜீனம், அடுத்து பென்சிலம் நொட்டேட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுக்கல, இருந்தாலும் கிரைசோஜீனம் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க, நொட்டேட்டம் அப்படின்றதையும் கூட ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தாவரத்துல இருந்து அந்த பென்சிலின்ற மருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அலெக்சாண்டர் பிளமிங் என்பவரால் கண்டறியப்பட்டது. அதுதான் மருந்துகளின் ராணி என்று அழைக்கப்படுகிறது. இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே important. So penicillin nineteen twenty eight, Alexander Fleming, penicillin chryso chrysogenum notatum, இதெல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்கக்கூடிய இடங்கள். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அடுத்து இந்த இது டெட்டனஸ், டிப்தீரியா போன்ற நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது. பாருங்க, பெனிசிலின்ற மருந்து அந்த பெனிசிலின் கிரைசோஜினம் அப்படின்ற தாவரத்திலிருந்து அவர் எடுத்தாலும் அந்த மருந்தை எந்த நோய்க்கு எதிராக பயன்படுத்துறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெட்டனஸ் மற்றும் டிப்தீரியா. எந்தெந்த நோய்க்கு? டெட்டனஸ் மற்றும் டிப்தீரியா அப்படின்ற நோய்க்கு எதிராக தான் என்ன பண்றாங்க, இந்த பெனிசிலின் மருந்தை வந்து பயன்படுத்துறாங்க. அடுத்து பாருங்க, ஸ்ட்ரெப்டோமைசின் என்னும் எதிர் உயிர்கொல்லி ஸ்ட்ரெப்டோமைசிஸ் என்ற பாக்டீரியாவிலிருந்து பெறப்படுகிறது. பாருங்க, இப்போ ஸ்ட்ரெப்டோமைசிஸ்லேருந்து பெறத்தினால தான் அது என்னன்னு சொல்றாங்க, ஸ்ட்ரெப்டோமைசின் அப்படின்னு சொல்றாங்க. எதிலிருந்து பெறத்தினால தான்? ஸ்ட்ரெப்டோமைசிஸ் அப்படின்ற பாக்டீரியாவிலிருந்து பெறத்தினால தான் இது ஸ்ட்ரெப்டோமைசின் அப்படின்னு சொல்றாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம மேலே பார்த்தது பூஞ்சைங்க, இது என்னது? பாக்டீரியா. அதான் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம எல்லாம் படிச்சிருவோம், ஸ்ட்ரெப்டோமைசிஸ் அப்படின்னு தான் ஸ்ட்ரெப்டோமைசின் தயாரிக்கிறாங்க, இது வந்து மருந்தா பயன்படுத்த எல்லாம் வச்சிருவோம். அது பாக்டீரியாவா வைரஸா பூஞ்சைன்றது படிக்காம விட்டுருவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க சால்ட்டா, ஸ்ட்ரெப்டோமைசிஸ் என்பது பாக்டீரியா, பூஞ்சை, வைரஸ் இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்னு வச்சிருவாங்க. ஓகேங்களா? அப்போ என்னது அது? ஒரு பாக்டீரியா, அதுல இருந்தா எந்த மருந்தை தயாரிக்கிறாங்க?
ஸ்ட்ரெப்டோமைசின் அப்படின்ற மருந்தை வந்து தயாரிக்கிறாங்க. இது பல்வேறு வகையான பாக்டீரியா தொற்று நோய்க்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. எடுத்துக்காட்டு பிளேக். ஸோ பிளேக்ன்றது ஒரு பாக்டீரியா தொற்று நோய். நல்லா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. பாக்டீரியாவோட அந்த நோய்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றதை நான் shortcut டாக சொல்லியிருப்பேன். ஸோ பாக்டீரியாவுக்கு தனி வீடியோ போட்டிருப்பேன், அதில் shortcut டாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோட லிங்க் நான் இந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை பார்க்காத யாருன்னா அந்த shortcut டை போய் பார்த்துங்க. ஓகேங்களா? அப்போ பிளேக் அப்படின்ற நோயை சரி பண்ணுறதுக்கு பயன்படுது. இங்கே பாருங்க, அப்போ ஸ்ட்ரெப்டோமைசிஸ் அப்படின்றது ஒரு பாக்டீரியா தான். அதுலேருந்து எடுக்கிற அந்த எது ஆன்டிபயாட்டிக் தான் ஸ்ட்ரெப்டோமைசின். ஆனால் அது பாக்டீரியாவோட நோயை குணப்படுத்தவே பயன்படுது. ஓகேங்களா? அப்போ அந்த உயிர்கொல்லியிலேருந்தே எடுத்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கு எதிரான ஒரு மருந்தை மாத்திரம் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ ஆன்டின்ற வார்த்தைக்கு என்னன்னு பார்த்தோம், எதிராக அப்படின்னு பொருள்படுதுன்னு பார்த்தோம். ஸோ முதல் முதல்ல வந்து பார்த்தா பெனிசிலின் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு சார் அலெக்சாண்டர் ஃபிளமிங் என்பவரால் பெனிசில் கிரைசோஜனம் என்ற தாவரத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். இது வந்து மருந்துகளின் ராணின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா இது வந்து பல்வேறு டிப்தீரியா மற்றும் டெட்டனஸ், அது அது புதுசுங்க, அதை நோட் பண்ணிங்க. ஸோ டிப்தீரியா மற்றும் டெட்டனஸ் போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது அப்படி, அது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோமைசிஸ் அப்படின்றது ஒரு பாக்டீரியா, அதிலிருந்து எடுக்கிற மருந்து தான் ஸ்ட்ரெப்டோமைசின். இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு பயன்படுது, பாக்டீரியா பல்வேறு பாக்டீரியா நோய்களுக்கு பயன்படுது. எடுத்துக்காட்டு பிளேக் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அப்படியே ஒரு ரீகால் போல பார்த்துட்டோம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்தோட நம்ம பார்க்க போகிறது தடுப்பூசிகள். பா தடுப்பூசின்ற வார்த்தை நம்ம கிட்டத்தட்ட என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயராக நம்ம கேட்டுட்டு இருக்கோம். தடுப்பூசி வேக்சின் போட்டிங்களா, வேக்சின் போட்டிங்களான்றீங்களா? அந்த தடுப்பூசி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தடுப்பூசிகள் இறந்து போன அல்லது பலவீனமாக்கப்பட்ட நுண்ணுயிர்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. பாருங்க, தடுப்பூசிகள்லாம் அந்த நோய்க்கு எதிராக பயன்படுத்தப்படுற தடுப்பூசிகள் வந்து பார்த்தோன்னா அந்த கிருமி வந்து நுண்ணுயிர் வந்து டெத்தான நுண்ணுயிரியோ அப்படின்னா வந்து என்னது ஆக்டிவ் இல்லாமல், அதாவது பலவீனமாயிட்டு, ஓகேங்களா, செயலிழந்து போன அந்த நுண்ணுயிரிலிருந்து என்ன பண்ணப்படுது, தடுப்பூசி வந்து தயாரிக்கப்படுது. எட்வர்ட் ஜென்னர் முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியை கண்டறிந்தார். யாருங்க? எட்வர்ட் ஜென்னர் தான் பெரியம்மைக்கான தடுப்பூசியை முதல் முதல்ல வந்து என்ன பண்ணியிருப்பாரு, கண்டுபிடிச்சிருப்பார். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி இவரையும் கேட்டிருக்காங்க. எட்வர்ட் ஜென்னரை பற்றி என்ன பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி வந்து கேட்டிருக்காங்க. வாக்சினேஷன் என்ற சொல் இவரால் உருவாக்கப்பட்டது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, வேக்சினேஷன் போட்டிங்களா வேக்சினேஷன் போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறோம்ல, அந்த வேர்டை யார் தான் உருவாக்கிறாரு? நம்ம தலை எட்வர்ட் ஜென்னர் தான் வந்து உருவாக்கிறாரு. அப்போ பாருங்க, ஸோ அட்வர்ட் அலெக்சாண்டர் ஃபிளமிங்னு ஒரு ஆளை பார்த்தோமா, இப்போ அதே போல் யாரை பார்க்குறோம், எட்வர்ட் ஜென்னர் அப்படின்றவரை பார்க்குறோமா. இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, பெரியம்மை நோய்க்கான முதல் முதல் தடுப்பூசியை கண்டறிந்தவர் யாருன்னா இவர் தான் எட்வர்ட் ஜென்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் தான் அந்த வேக்சினேஷன் தடுப்பூசி போடுதல் அப்படின்ற வேர்டை வந்து பார்த்தோன்னா இவர் தான் வந்து பரிந்துரையை பண்ணியிருக்காரு. இவரால் உருவாக்கப்பட்டதான் வந்து பார்த்தோன்னா அந்த வேக்சினேஷன் அப்படின்ற அந்த வேர்டு. ஓகேங்களா? ஸோ எட்வர்ட் ஜென்னர் இவரை இவரை பற்றியும் கொஸ்டின் ஆல்ரெடி வந்து வந்திருக்கு. அதனால் வந்து நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம்.
நோயாளியின் உடல் இத்தடுப்பூசியை செலுத்தும் போது உடலானது நோய் எதிர்ப்பு பொருளை, அதாவது ஆன்டிபாடிகளை உற்பத்தி செய்கின்றது. ஓகேங்களா? இப்போ என்னடானா நம்ம என்னன்னு பார்த்தோம், தடுப்பூசினா அது வந்து பலவீனமானது அப்படின்னா இறந்து போன அந்த நுண்ணுயிரியாக தான் இருக்கும். அதை நம்ம உடம்புல செலுத்துறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிரான ஒரு ஆன்டிபயோட்டிக்கை நம்ம உடல் என்ன பண்ணிக்கும், உருவாக்கிக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த உண்மையான உயிரி வந்தாலும் அந்த ஆன்டிபயோட்டிக் போய் அதை தடுத்து நிறுத்தி அதை வந்து செயலிழக்க செஞ்சிடும். அப்போ அந்த அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, இந்த தடுப்பூசியை வந்து இதில் வந்து செலுத்துகிறாங்க. ஓகேங்களா? எதை அந்த இறந்து போன அந்த நுண்ணுயிரியோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செயல்பாடு இல்லாமல் போன அந்த நுண்ணுயிரி தான் என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து செலுத்துகிறாங்க. அதுதான் என்ன பண்ணும், அதுக்கான ஆன்டிபயோட்டிக் நம்ம பாடி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிமுலேட் பண்ணுது. ஓகேங்களா? சரி, இந்த நோய் எதிர்ப்பு பொருட்கள் உடலேயே தங்கியிருந்து எதிர்காலத்தில் நோய் கிருமிகளின் தாக்குதலிருந்து உடலை பாதுகாக்கின்றன. எனவே வேக்சினேஷன் என்பது நோய் தடுப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ அந்த தடுப்பு வந்து நம்ம உடம்புலேயே இருக்குங்க. ஒரு டைம் தடுப்பூசி போட்டால் அந்த தடுப்பு நம்ம உடம்புலேயே இருக்கும். அப்போ என்ன ஆகும், அதுக்கான எதிர்பொருள் நம்ம பாடியில் என்ன என்ன இருக்கும், கிரியேட் ஆகிட்டே இருக்கும். அது காலம் முழுக்க அந்த நோய் நம்மளுக்கு வராமல் என்ன பண்ணுது, பாதுகாக்குது. ஆனால் நோயை தடுக்கிறதுனால என்னன்னு சொல்கிறாங்க, வேக்சினேஷன் வந்து நோய் தடுப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. வேக்சினேஷன் எப்படி அழைக்கப்படுதா, நோய் தடுப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா ஆகிய நோய்களுக்கு எம்எம்என், ஓ தப்புங்க, இது எம்எம்என் இல்லை எம்எம்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை கரெக்ஷன் பண்ணிங்க, எம்எம்ஆர் அப்படின்னு வரணும். அதாவது மீசல்ஸ், மம்ஸ் அண்ட் ரூபெல்லா அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான நோய் தான் இது. ஸோ அது எம்எம்என் வரக்கூடாது. ஓகேங்களா? தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா இதுதான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்னன்னு சொல்லுவாங்க, measles and mumps and rubella, இதுதான் வந்து அதுக்கான தடுப்பூசி. அதோட ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் எம்எம்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்எம்என் இல்லை, எம்எம்ஆர். தடுப்பூசி காச நோய்க்கு எதிரான பிசிஜி, அதாவது bacille Calmette and Guerin, bacille Calmette Guerin அப்படின்ற நோய் தான் பிசிஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தடு காச நோய்க்கு எதிராக பயன்படுத்துகிற அந்த தடுப்பூசி. ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்க, எம்எம்ஆர் அப்படின்றது மூணு நோய்க்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க. தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபல்லா, அதாவது mumps, measles, mumps and rubella இதுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க. பிசிஜி அப்படின்றது காச நோய்க்கு எதிராக பயன்படுத்துறது. குழந்தை பிறந்த உடனே போடுற முதல் தடுப்பூசி எதிரான பிசிஜி தாங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி குரூப் ஃபோர்லேயே கேட்டிருக்காங்க. லாஸ்ட்டாக அதுக்கு முன்னாடி நடந்த குரூப் ஃபோரில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பிறந்த குழந்தைக்கு முதலில் போடப்படும் தடுப்பூசி என்னன்னா பிசிஜி தான் போடுறாங்க. So B C G, B for baby அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ முதலில் போடப்படும் தடுப்பூசி பிசி பிசிஜி தான். இதனோட விரிவாக்கம் பார்த்துங்க, இதை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிறேன், இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த விரிவாக்கத்தை நல்லா பார்த்துங்க. பேசிலை கால்மெட்டி குயிரேன் அப்படின்றதா இது இதுக்கான விரிவாக்கம். அது ரொம்ப முக்கியமாக பார்த்துங்க. ஸோ பிறந்த குழந்தைக்கு முதல்ல தான் போடுவாங்க. எம்எம்ஆர் அந்த மூணு நோய்க்கு இதுவாக பயன்படுது. அதுக்கு மேலே நம்ம என்ன பார்த்தோம்னா ஓகே, இப்போ நம்ம தடுப்பூசிகள் பற்றி பார்த்தோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆன்டிபயோட்டிக் பார்த்துட்டோம். தடுப்பூசிகள் பற்றி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பூசிகள் வந்து இறந்து போன அல்லது பலவீனமாக்கப்பட்ட நுண்ணுயிர்களிலிருந்து தயாரிக்கப்படுவதை வந்து நம்ம என்ன சொன்னோம், தடுப்பூசிகள் சொன்னோம். இது வந்து எட்வர்ட் ஜென்னர் தான் முத முதல்ல பெரியம்மை நோய்க்கு எதிராக வந்து மருந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. வேக்சினேஷன்ற வேர்டு அவர் தான் பயன்படுத்திருப்பார். அதனால தான் அவரை நோய் எதிர்ப்பியலின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிங்க, நோய் எதிர்ப்பியலின் தந்தைன்னு சொல்லிட்டு யாரை சொல்றாங்கன்னா எட்வர்ட் ஜென்னரை சொல்றாங்க. ஏன்? அவர் தான் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியம்மை நோய்க்கான தடுப்பூசியை வந்து முதல் முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்றாரு. அதனால தான் அவர் நோய் எதிர்ப்பியலின் தந்தை அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த தடுப்பூசினா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நுண்கிருமியே இறந்து போன நுண்கிருமி அப்படின்னா என்ன பண்ணுறோம், பலவீனமாக்கிற நுண்கிருமி நம்ம உடம்புல செலுத்துறதால அதுக்கு எதிரான ஆன்டிபயோட்டிக் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியில் என்ன ஆகும், ஸ்டிமுலேட் ஆகும். அது மூலமாக வந்து பார்த்தோன்னா அது காலம் முழுக்க வந்து அந்த எதிர்ப்பொருள் நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்படி எடுத்துக்காட்ட நம்ம என்ன பார்த்தோம், எம்எம்ஆர் பார்த்தோம். அதாவது மீசல்ஸ், மம்ஸ் அண்ட் ரூபல்லா, இதுக்கான தடுப்பூசி எம்எம்ஆர் பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசிஜி, பேசிலை அண்ட் கால்மெட் குயிரோன், இது வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல குழந்தை பிறந்த வர்ற போகிற தடுப்பூசி. எதுக்கு எதிரான தடுப்பூசினா காச நோய்க்கு எதிரான தடுப்பூசி. ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு டாபிக் வந்து நம்மளுக்கு கிளியராக புரிஞ்சிச்சு. இதை தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது விவசாயம். ஸோ நுண்ணுயிர்கள் வந்து விவசாயத்தில் வந்து எப்படிலாம் பயன்படுது அப்படின்றதாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விவசாயத்தில் எப்படிலாம் பயன்படுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இயற்கை உரம். நுண்ணுயிர்கள் கழிவுகளை சிதைவடை செய்வதால் அவை சிதைப்பவைகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆமாங்க, நம்ம வேஸ்ட்டாக லேண்டில் நிறைய போடுறோம் இல்லைங்களா, வேஸ்டேஜாக, அதை ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா சிதைவடை வைக்கிறது எல்லாமே அந்த நுண்ணுயிர்களோட வேலை தான். இந்த பாக்டீரியாக்கள், இந்த ஃபங்கஸ், பூஞ்சைகளோட வேலை தான் வந்து பார்த்தோன்னா அதை ஃபுல்லாக என்ன பண்ணுது, சிதைவடை வைக்குது. ஆனால் தான் அந்த நுண்ணுயிர்களை ஃபுல்லாக நம்ம என்னன்னு சொல்கிறோம், சிதைப்பவைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்னன்னு சொல்கிறோம், சிதைப்பவைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்நிகழ்வின் போது நைட்ரேட்டுக்கள் மற்றும் கனிம ஊட்டப்பொருட்கள் மட்கும் கழிவிலிருந்து வெளியேறி மண்ணை வளமுடையதாக்குகின்றன. இந்த உரம் இயற்கை உரம் என அழைக்கப்படுகிறது. பாருங்க, நம்ம பூமியில போடுற அந்த வேஸ்டேஜை ஃபுல்லா இந்த நுண்ணுயிர்கள் என்ன பண்ணுதான், ஃபுல்லா அப்சர்வ் பண்ணி அதை சிதைவடைய வச்சு அதை கனிம ஊட்டம் உரமா மாத்தி நம்ம மண்ணுக்கு கொடுக்குது. அந்த மண்ணு வளமாக்குது. அந்த இயற்கையில உருவாகிற அந்த உரத்தை நம்ம என்னன்னு சொல்றோம், இயற்கை உரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா நுண்ணுயிர்களால் இது ஏற்படுத்தப்படுது இல்லையா, அதனால நம்ம என்னன்னு சொல்றோம், இயற்கை உரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இங்க பாருங்க, so rhizobium, acetobacter, azospirillum, P S M, அடுத்து அசோலா, சயனோபாக்டீரியா அண்ட் விஏஎம் பூஞ்சை. ஸோ இது எல்லாமே என்னதுங்க, உயிரி உரங்கள். ஸோ இயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா உரங்களை தயாரிக்கிற அந்த உரங்கள் தான். இதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது நைட்ரஜன் நிலைநிறுத்தம். என்ன பார்க்க போகிறோம், நைட்ரஜன் நிலைநிறுத்தம். ஸோ நைட்ரஜன் நிலைநிறுத்தம்னா நாங்கள் நம்ம ஏற்கனவே இதை பற்றி விளக்கமாக பார்த்தோம். தாவரங்கள் வந்து வளிமண்டலத்தில் இருக்கிற நைட்ரஜனை அப்படியே எடுத்து யூஸ் பண்ண முடியாது, அதனால யூஸ் பண்ண முடியாதுன்றதுனால அது பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு என்ன வரணும், மண்ணில் அது ஒரு உரமாக வந்தால் மட்டும்தான் அதை எடுத்து என்ன பண்ணணும், தாவரங்கள் பயன்படுத்த முடியும். அதை தான் எடுத்துன்னு வந்து மண்ணில் நிறுத்துறது தான் அந்த நுண்ணுயிர்களோட வேலை. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நைட்ரஜன் நிலைநிறுத்தல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
பயறு வகை தாவரங்கள் வேர் முடிச்சுகளில் வாடும் ரைசோபியம் பாக்டீரியங்கள் வளிமண்டல நைட்ரஜனை தாவரங்களின் வளர்ச்சிக்கு மிகவும் அத்தியாவசியமான நைட்ரேட்டுகளாக மண்ணில் நிலைநிறுத்தி மண்ணை வளப்படுத்துகின்றன. பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வேர்முண்டு பாக்டீரியான்னு இதை சொல்லுவாங்க. எதை? இந்த ரைசோபியத்தை வேர்முண்டு பாக்டீரியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அது வேரோட முடிச்சுகளில் காணப்படும். இது வளிமண்டலத்தில் இருக்கிற நைட்ரஜனை அப்சர்வ் பண்ணி அதை நைட்ரேட்டாக மாற்றி மண்ணில் கொடுக்குது. அந்த நைட்ரேட்டை எடுத்துதான் பிளான்ட் எல்லாமே நல்லா வளருது. ஓகேங்களா? அப்போ ரைசோபியம் ஒரு கூட்டுயிரி வாழ்க்கையும் மேற்கொள்ளும். அதை பற்றி நான் முன் வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அடுத்து மண்ணில் தனித்து வாழும் பாக்டீரியங்களான சயனோ பாக்டீரியா, நாஸ்டாக் போன்றவையும் உயிரியல் முறையில் நைட்ரஜனை நிலைநிறுத்துகின்றன. ஓகேங்களா? ஸோ பாருங்க, மண்ணில் தனித்து வாழும் பாக்டீரியங்களான சயனோ பாக்டீரியா மற்றும் நாஸ்டாக். ஸோ இதெல்லாம் நாங்கள் தனித்து வாழக்கூடியதான். ஆனால் இது எதுக்கு பயன்படுதான்? உயிரி உரங்கள், அதாவது நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தும் பாக்டீரியாக்கள் இது பயன்படுது. ஓகேங்களா? எது எது? சயனோபாக்டீரியா அண்ட் நாஸ்டாக் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா rhizobium and acetobacter and Anabaena. So extra இருக்கிறதுல நான் சொல்லிடுறேன். அண்ட் அனாஃபினா இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நைட்ரஜனை நிலைநிறுத்த பயன்படுத்தக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அனாஃபினா மற்றும் அசட்டோபாக்டர் இதையும் சேர்த்து ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ தாவரங்கள் வந்து அந்த வளிமண்டலத்தில் இருக்கிற நைட்ரஜனை நேரடியாக யூஸ் பண்ண முடியாததுனால என்ன பண்ணுது? இந்த நுண்ணுயிர்கள் அந்த நைட்ரஜனை அப்சர்வ் பண்ணி நைட்ரேட்டுகளாக மாற்றி கொடுக்கறதுனால தான் அதை என்ன பண்ண முடியுது? பயன்படுத்த முடியுது. அடுத்து உயிரி கட்டுப்பாட்டு காரணிகள், அதாவது முகவர்கள். உயிரி கட்டுப்பாட்டு காரணிகளான முகவர்கள் எப்படிலாம் பயன்படுறாங்க, உங்க உயிர் கட்டுப்பாட்டு என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. தீங்குயிரிலிருந்து பயிர்களை பாதுகாக்க நுண்ணுயிர்கள் உதவுகின்றன. பாருங்க, நம்ம நிறைய பயிர்களை வளர்க்குறோம், அது தீங்குயிர்களால் பாதிக்கப்பட்டு அதனோட மகசூல் குறையும் இல்லைங்களா? அந்த பாதிப்பிலிருந்து காப்பாற்றுறதுக்கு எதுதான் உதவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணுயிர்கள் தான் உதவுது. எப்படி உதவுதுன்னு பாருங்க. பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ், அதாவது பிடி பஞ்சு, பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் பஞ்சு பூச்சிகளை கட்டுப்படுத்துகிறது. ஸோ அந்த பஞ்சு செடியில் இருக்கிற பூச்சிகள் என்ன பண்ணுதான் இந்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்துது. ஓகேங்களா? இந்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்ணத்து பூச்சிகளோட அந்த புழுக்களை ஃபுல்லாக அழிக்கிறது அந்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் தாங்க. ஸோ கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க. இப்போ பாருங்க, அந்த வண்ணத்து பூச்சிகள் வந்து என்ன பண்ணும், அந்த இலையை மெல்ல கூடாமல் தடுக்கிறது ஃபுல்லாகவே எதுங்க இந்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் தான் வந்து இது வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த வண்ணத்து பூச்சிகளை அழிக்கிற வந்து தன்மை கொண்டது. நல்லா நோட் பண்ணி வச்சுங்க, இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ வண்ணத்து பூச்சிகளின் அழிவை ஏற்படுத்தும் அந்த இது எப்படி எதுன்னு நுண்ணுயிர் எதுன்னு கேட்பாங்க, பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அப்படின்றத வந்து இது இது வந்து ஒரு பாக்டீரியா. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது என்னது? ஒரு பாக்டீரியா. அதையும் நோட் பண்ணி வச்சுங்க. இது வந்து ஒரு பாக்டீரியா. சரிங்களா? அடுத்து ட்ரைகோடெர்மா பூஞ்சை வேர்களுக்கு பாதுகாப்பளிப்பு தா பாதுகாப்பு தாவரங்கள நோய்களை கட்டுப்படுத்துகிறது. பாருங்க, ட்ரைகோடெர்மா அப்படின்றது முதல்ல பூஞ்சை அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. ட்ரைகோடெர்மான்றது என்னதுங்க? பூஞ்சை. இது என்ன பண்ணுதான், வேர்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுத்து அந்த நோய்கள் ஏற்படாமல் வந்து பாதுகாக்குதான். ஸோ ட்ரைகோடெர்மா அப்படின்றது வந்து ஒரு பூஞ்சை, வேர்களை வந்து பாதுகாக்குது. அடுத்து பாக்குலோ வைரஸ்கள். இது பாருங்க, இது எல்லாமே வைரஸ்கள். பாக்குலோ அப்படின்றது வந்து வைரஸ்கள். இது என்ன பண்ணுவான்? பூச்சிகள் மற்றும் கணுக்காலிகளை தாக்குகின்றன. ஸோ பயிர்களை அழிக்கக்கூடிய அந்த பூச்சிகளாக இருந்தாலும் சரி, கணுக்காலிகள் என்னது? ஸோ இந்த கரப்பான் பூச்சி போல கணுக்காலிகள், வெட்டுக்கிளிகள்லாம் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக அழிக்கிறது எதனோட விளையாடனா இந்த பாக்குலோ வைரஸோட வகைகள் தான். அப்போ பாருங்க, நுண்ணுயிர்கள் வந்து நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய நுண்ணுயிர்களாகவும் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு முக்கியமான ஒரு இதுதான், நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய வந்து நுண்ணுயிர்களாக வந்து காணப்படுது. ஃபஸ்ட்டு நான் பார்த்தோம் பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் பார்த்தோம். அது வந்து பார்த்தோன்னா பூச்சிகளை கட்டுப்படுத்துது. ட்ரைகோடெர்மா பார்த்தோம், பூஞ்சை, இது வந்து வேறு ஸ்ட்ரென்த் ஆகுது. பாக்குலோ வைரஸ் வந்து பார்த்தோன்னா பூச்சிகளையும் கணுக்காலிகளையும் அழிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சரி கேஸ், இந்த வீடியோ இது ஊரில் இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் நம்ம அதனோட தொடர்ச்சி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம நுண்ணுயிர்களோட பயன்பாடுகளில் மருத்துவ ஆன்டிபயோட்டிக் பார்த்தோம் முதல்ல. ஸோ ஆன்டினா வந்து பார்த்தோன்னா எதிராகன்னு பொருள்படும். Sir Alexander Fleming nineteen twenty எயிட்டில் பெனிசிலின்ற மருந்தை பெனிசிலியம் கிரைசோஜினம் அப்படின்ற தாவரத்துலேருந்து பிரித்து எடுத்திருப்பாருன்னு பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ரெப்டோமைசிஸ் அப்படின்ற பாக்டீரியாவிலேருந்து ஸ்ட்ரெப்டோமைசின் என்ற மருந்து எடுப்பாங்க. அது வந்து பிளேக் நோய்க்கு எதிராக பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தோம். தடுப்பூசி பார்த்தோம். ஸோ முதல்ல பெரியம்மைக்கு எட்வர்ட் ஜென்னர் தான் தடுப்பூசி உருவாக்கியிருப்பார். வேக்சினேஷன் அப்படின்ற வேர்டு அவர் தான் யூஸ் பண்ணியிருப்பார். இது மூலமாக வந்து அது உடலில் செலுத்தப்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்குதுன்னு நம்ம பார்த்தோம். அடுத்து எம்எம்ஆர் தடுப்பூசி, தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா. ஸோ இந்த நோய்களால் ஏற்படுதுன்னு பார்த்தோம். சரிங்க, இப்போ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்னன்னா, இப்போ நம்ம பார்த்தோம்ல எம்எம்ஆர் அப்படின்னு. ஸோ த தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, அடுத்து ரூபெல்லா, இந்த மூணு நோய்க்கு எதிராக பயன்படுத்துறது தான் எம்எம்ஆர்னு பார்த்தோம். அதில் பொண்ணுக்கு வீங்கி அப்படின்ற நோயால் வந்து பார்த்தோன்னா பாதிக்கப்படுற உடல் உறுப்பு எது, இல்லைன்னா சுரப்பி எது, இதோட நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? பொண்ணுக்கு வீங்கி எனும் நோயினால் பாதிக்கப்படக்கூடிய சுரப்பி எது அப்படின்றது உங்களுக்கு கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி கேஸ், அடுத்து நம்ம இயற்கை உரத்தை பற்றி பார்த்தோம். இயற்கை உரமும் வந்து தயாரிக்குது. காச நோய்க்கு எதிராக பிசிஜி நோய் தடுப்பூசி நம்ம பயன்படுத்துகிறோம். நைட்ரஜன் நிலைநிறுத்தத்தை பற்றி பார்த்தோம். ஸோ ம தாவரங்களுக்கு தேவை நைட்ரஜனை ரைசோபியம் வந்து நிலைநிறுத்துது. சைனோ பாக்டீரியங்கள் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்டாக், அனாஃபினா, அசட்டோ பாக்டீரியா போன்ற பாக்டீரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜனை வந்து நிலைநிறுத்தி தருதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேசிலஸ் துருஞ்சியன்சிஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா அப்படின்ற பூஞ்சை வந்து வேற வந்து ஸ்ட்ரென்த் ஆகுதுன்னு பார்த்தோம். அடுத்து பாக்லோ வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகளையும் கணுக்காலிகளையும் வந்து அழிக்குதுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? சரி கைஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.